ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பகல்காமில் பயங்கரவாதிகளால் இருபத்தாறு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டதிலிருந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. நேற்று ராணுவ தளபதிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு பிரதமர் மோடி பதிலடி கொடுக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளித்தார் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பாகிஸ்தானின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அட்டாவுல்லா தரார் பேசிய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் இந்தியா ராணுவ தாக்குதலை திட்டமிடுவதாக தங்கள் உளவுத்துறை எச்சரித்து உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பகல்காம் சம்பவத்தில் பாகிஸ்தானின் தொடர்பு குறித்து இந்தியா ஜோடிக்கப்பட்ட மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் ராணுவ ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்த இந்த கூற்றுகளை முன்வைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடுதான் என்றும் இந்தியாவின் குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் குறித்து நடுநிலையான நிபுணர் ஆணையம் மூலம் நம்பகமான மற்றும் வெளிப்படையான விசாரணைக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பதாக கூறிய போதிலும் இந்தியா மோதல் பாதையை தேர்வு செய்கிறது என்றும் அவர் பேசியுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.